இன்னைக்கு நம்ம தளபதி விஜயோட பர்த்டே. அதனால விஜயோட ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து happy birthday Mersal Vijay, happy birthday தளபதின்னு நிறைய டேக் கிரியேட் பண்ணி இப்போ சோஷியல் மீடியாஸில் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா, கர்நாடகா, ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியான்னு நிறைய இடங்கள்ல விஜயோட படங்களை இன்னைக்கு ஸ்பெஷல் ஷோவாக ஸ்க்ரீன் பண்ணுறாங்க. நைட்டே கோலிவுட்ல உள்ள நிறைய செலிபிரிட்டிஸ் அவங்களோட விஷஸை விஜய்க்கு சொல்லியிருக்காங்க. எஸ் வி சேகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வருங்கால முதலமைச்சர் விஜய்க்கு வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம உங்களை மாதிரி நல்லவர்றான் அரசியலுக்கு வரணும்னு சொல்லியிருக்காரு. நேற்று ரிலீஸ் ஆன மெர்சல் ஃபர்ஸ்ட் லுக்ல விஜய்க்கு தளபதிங்கிற டைட்டில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தளபதி பிடிச்சிருக்கா இல்லை இளைய தளபதி பிடிச்சிருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. விஜய்க்கு லாஸ்டாக ரிலீஸ் ஆன படங்களோட box office collection, pre business, profit loss பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சினிமா நியூஸை நீங்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ட்ரெண்ட்ஸ்வுட் டிவிக்கு.